எனக்கு சினிமா உலகத்தை பற்றி பெரிதாக தெரியாது. மலையாளத்தில் அம்மா என்ற ஒரு அமைப்பு நடிகர் நடிகைகளின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டு இயங்கி வருகிறது. அங்கே எழுந்த பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அனைவரும் பதவி விலகி இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என்கிற அவர்களின் போர்க்குரல் நியாயமானது. திரையுலகத்திலிருந்து அப்படி எந்த குற்றச்சாட்டுகளும் தற்போதைக்கு எழுந்ததாக தெரியவில்லை. எனவே அதன் மீது கருத்து சொல்ல எதுவும் இல்லை.
கேரளா சினிமா துறையில் நடந்தது போல் தமிழக சினிமா துறையில் பாலியல் தொடர்பான புகார்கள் ஏதும் பெறப்படவில்லை என்றும், அவ்வாறு வரும் பட்சத்தில் சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்தார்.
கேரளாவில் சினிமா துறையில் பல்வேறு புகார்கள் கடந்த ரெண்டு மூணு நாட்கள் வந்துட்டு இருக்கு. தமிழகத்தில் அது போல பெண் நடிகைகளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கு. எந்த மாதிரி நடவடிக்கைகள்?
அது மாதிரி எந்த புகாரும் இல்லை. வருகிற பட்சத்தில் அதை பற்றி நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கும்.
மலையாள சினிமாவில் பாலியல் விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.